ஹாய் செலிபிரிட்டிஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செல்டேஸ், நாங்கள் தான் அவங்க குட்டி ஏஞ்சல்.
இன்னைக்கு என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அக்கா ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சுக்கா சமையல் வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க சமையல் வீடியோ. ஸோ வந்து உங்களுக்காகவே நான் சமையல் வீடியோ போடல. ஏன்னா வெயிலுக்கு போடவே முடியலங்க, என்னன்னா நினச்சிக்கோங்க. அதனால தான் நான் போடாமே இருந்தேனா, அனல் வேற அடிக்குதா. ஸோ அதனால தான் உங்களுக்காக என் ஃபேமிலி கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஸ்பெஷலாக ஒரு டிஷ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னன்றதை அடே போக பார்த்து நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம்.
என்ன டிஷ்ஷு அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இன்னைக்கு நம்ம வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க மட்டன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, மட்டன் பிரியாணி. அதே மாதிரி நிறைய பேர் மட்டன் பிரியாணி டிஷ் போட்டிருக்காங்க. நான் வந்து இன்னைக்கு என்ன செய்யலான்னு பார்த்தோன்னா மட்டன் கில்லி பிரியாணி. ரெசார்ட்டில் அப்படிலாம் வந்து இந்த டிஷ் நல்லா கிடைக்கும். ஒரு இடத்துல வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன் 1200 ரூபா அந்த மட்டன் கில்லி பிரியாணி மட்டுமே சொல்லிட்டு, என்ன சொல்கிறது, அந்த பிசிபலாபாத் சாம்பார் சாதம் கேள்விப்பட்டிருக்கீங்களா, அந்த மாதிரி இருக்கும் இந்த மட்டன் பிரியாணி. ஸோ இப்படி தான் நம்ம வந்து மட்டன் பிரியாணி இப்படி தான் இருக்கும். ஏன்னா கில்லி பிரியாணினா கொஞ்சம் குலைவா அப்படி தான் இருக்கும். ஸோ அதை நம்ம எப்படி செய்யலாம், அதுவும் என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யறதுன்றதை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அடுத்து என்னென்னலாம் போடலாம் அப்படின்றதையும் பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா?
எல்லாம் அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
மட்டன்லாம் கழுவி இந்த பாக்ஸில் வச்சாச்சு. ஓகேவா?
மட்டனில் வந்து இப்போ நம்ம ஒரு 2-3 இது ஆட் பண்ணணும். ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? அது குட்டி தான் வரணும்.
ம்
கேமரா செட் பண்ணிட்டு வாங்க.
ம் சூடாக இருக்குடி அம்மா. என்ன சேர்க்கணும்?
மட்டன் எடுத்துக்கோ.
ஆ,
என்னாச்சு? எடுத்தாச்சா? மட்டனில் வந்து நான் சொல்கிறது எல்லாம் சரி. அதுக்குள்ளேயே நம்ம வந்து இந்த காய்கறிலாம் வெட்டுற நேரத்தில் இதில் வந்து இந்த மட்டனை நம்மளுக்கு வந்து ஊறிடணும்.
நீ சேர்க்க வேண்டியதெல்லாம் ஜூமில் உன்னை காட்டுவோம்ல.
ஜூம் வைக்கலாம்ல? ஆஹா, நீ சேரு, பரவாயில்ல, நீ சேர்த்துரு.
ஏன்?
நீ சேர்த்தாதான் எனக்கு சேர்த்துற மாதிரி இருக்கும்.
இந்தா.
நான் சொல்றதெல்லாம் நீ சேர்க்கிறியா?
ம்
தயிர்
இல்லவே இல்லை. ஆ, தயிர் ஆட் பண்ணிக்கணும்.
மட்டன்ல நான் காட்டுறேன், இவங்க ஆட் பண்ணி முடிச்சுட்டு எப்படி இருக்கும்ன்றது.
ஓகேவா?
தயிர் சேரு
ம்
போதும்.
வேற
அதுக்கப்புறம் பிரியாணிலையும் கொஞ்சம் சேர்க்கணும், அதனால தயிர் போதும்.
வேற
ஒரு 3 ஸ்பூன். அதுக்கப்புறம் வந்து காஷ்மீரி சில்லி
ஓ வேற
காஷ்மீரி சில்லி
இதானே போதும்.
என்னடா மட்டன் வேக வைக்கலையான்னு கேட்காதீங்க, அதெல்லாம் இருக்கு.
பாரு
போடு போடு
போதுமா? ம்
போடு
சரி. ம்
போடுப்பா. காஷ்மீரி சில்லி வந்து ஒரு ஸ்பூன். அடுத்தது வந்து மட்டன் மசாலா. ஓகேவா? இதெல்லாமே நம்மளுக்கு ஒரு ஒரு ஸ்பூன்ல இருந்தா போதும், நல்லா ஊறிடணும். ஓகேவா?
மிஸ் பண்ணணுமா இதை? அதுக்கு தான் என்னை கூப்பிட்டியா?
ஆமாம், லைட்டாக தண்ணி,
இப்போதான் தெரியுது இவங்க என்ன ஏன் கூப்பிட்டுருக்காங்க.
லைட்டாக ஒரே ஒரு இதுதான் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும்.
மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஏன்னா தயிர் ஆல்ரெடி இதுவாக தான் இருக்கும். மிக்ஸ் பண்ணிட்டு நம்மளோட ஃபேமிலி காட்டு.
மட்டன் பிரியாணி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை கிட்ட கொண்டு வந்து காட்டுறதுக்கு வேற எங்களுக்கு யாரும் இல்லை. இவ்வளோ பண்ணு நான் பண்ண மாட்டேன்றா.
அடுத்து நான் கையில் வச்சுக்கிறேன், நீ கிட்ட கொண்டு வந்து காட்டு.
நீ அவ்வளோ தெளிவு. ஓகே போதுமா? போதும்.
போதும். அது வந்து ஒரு நல்லா ஊறட்டும், ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வெட்டுற வரைக்கும்.
ஈரல்ல மட்டும் மசாலா ஒட்டவே மாட்டேங்குது.
ஏன் இதுனா டேஸ்டாக இருக்கும்,
ஓகே
எல்லாம் நல்லா ஊறி
கை
டேஸ்டாக. நான் வந்து இன்னைக்கு ரெண்டே கிளாஸ் எடுத்திருக்கிறதுனால நான் இன்னைக்கு வந்து ஒரு 3 வெங்காயம், பெரிய தக்காளியாக 3 எடுத்திருக்கேன். அதான் 3
காட்டு. பார்த்தீங்களா? மசாலாலாம் போட்டு இப்படி ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே அம்மா, மட்டன் இப்படி தான் இருக்கும். மசாலா ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? அவங்க அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
வெங்காயம் பிரியாணி கறிகிற மாதிரி தான் பொடிசு பொடிசா.
போதுமா?
அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஊறட்டும், மூடிடலாம். ஆன் பண்ணி தான் இருக்குல்ல.
ம்
அடுத்து நம்ம தக்காளி நம்ம கில்லி பிரியாணினா தக்காளிலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கணும். பிரியாணி மோஸ்ட்லி தக்காளி கம்மியாக தான் போடுவாங்க. நம்மளுக்கு தக்காளி இருந்தால் தான் இந்த கில்லி பிரியாணி வந்து நல்லாயிருக்கும்.
அந்த அடுப்பை நவுத்துரு, நீ அரியறது தெரியும். பார்த்தீங்களா அரியிறாங்க.
பிரியாணி கறிகிற மாதிரியே தான் எல்லாம்.
ஓகே, சீக்கிரமாக எல்லாம் அரிஞ்சு வைங்க.
கொத்தமல்லி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இருந்தால் தான் இந்த டிஷ் நல்லாயிருக்கும்.
நான் போய் கடை வாங்கிட்டு வரட்டா?
கொத்தமல்லி எங்ககிட்ட இல்லை. ஸோ யார்கிட்ட
நான் போய் கடை வாங்கிட்டு வரேன் பக்கத்தில் அக்காட்ட. ஆ
அரிஞ்சாச்சு. கொத்தமல்லி இதோ வாங்கிட்டு வந்துட்டாங்க. கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வந்து புதினா, இது ரெண்டுமே இந்த டிஷ்ஷு கம்பல்சரி வேணும். அதனால தான் ஓகேவா. கொத்தமல்லி வந்து எங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கொடுத்தாச்சு. 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்படி பிரியாணி கறிகிற மாதிரி தான் நீட் நீட்டாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம கொத்தமல்லி புதினாலாம் உரிச்சிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேவா?
வையா அங்கே.
இதுலையா?
ஏன் அங்கே வையா தக்காளி கூட.
இதில் கொஞ்சம் வேலை இருக்கு.
நான் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே வெட்டி இங்கே பாருங்க, புதினா கொத்தமல்லி எல்லாம் தனித்தனியாக வெட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எண்ணெய், இந்த பிரியாணிக்கு தாராளமாக எண்ணெய் நெய்லாம் ஊற்றி செஞ்சால் சூப்பராக இருக்கும். எண்ணெய்க்கு பதில் நெய் ஊற்றினாலுமே இன்னும் சூப்பராக தான் இருக்கும். நம்ம நெய் வந்து ஃபைனலாக ஊற்றிக்கலாம் தான் நான் எண்ணெய் இப்போ ஊற்றுறேன்.
இதுக்கப்புறம் நான் கேமரா கையில் எடுத்துக்கிட்டாமா?
எடுத்துக்கிறேன்னா எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை, சோம்பு, கொஞ்சமாக பூ ஒன்று, அன்னாசி பூ ஒன்று போட்டுக்கலாம். பட்டை சும்மா ஒரு 2 துண்டு போதும். எல்லாம் போட்டாச்சா?
இது வேகையே வைக்கலையா? கறியை
வேக வைக்கணும்.
எப்படி வேக வைக்க போகிறான்னு தெரியலையே.
ஓகே, இதை போட்டாச்சா? நல்லா இது இதுவாகிட்ட பிறகு அடுத்து நம்ம வந்து வெங்காயம் நம்ம நறுக்கி வச்சிருக்கோம்ல,
ம்
வெங்காயம், பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மெரூன் கலர்ல ஆகும். வதங்கிறதுக்கு உப்பு மட்டும் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. எப்படிடா இவங்க கறி வேக வைக்க போகிறாங்கன்றத நீங்கள் பயந்துட்டு இருக்காதீங்க. நம்ம இதுலேயே தான் கறிலாம் வேக வைக்க போகிறோம். ஸோ பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கிங்க. நம்ம செய்கிற இதில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டு வதக்குனீங்கன்னா நல்லா வதங்கும். அதுக்கு தான். அதே மாதிரி இங்கே கட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி மட்டன் வந்து நம்ம தயிர் இதெல்லாம் போட்டு வச்சிருப்போம்ல, அதில் நம்ம வந்து முக்கியமான ஒன்று மறந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது போடலை. ஆனால் நாங்கள் போட்டுட்டோம், நாங்கள் சொல்ல மறந்தாச்சு. ஸோ அதெல்லாம் போட்டு தான் நான் வச்சுருக்கேன். என்னென்ன போட்டுக்கோன்னா தயிர், மட்டன் மசாலா, காஷ்மீரி சில்லி, கார்லிக், இது எல்லாமே போட்டிருக்கோம். இது மட்டும்தான் மட்டனில். இதுலேயுமே நம்ம பார்த்து கொஞ்சம் சேர்த்துக்கணும், ஓகேவா? இது நல்லா வதங்கிட்டோம். வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம்.
ம்.
எவ்வளோ சூப்பராக நல்லா வதங்கியிருக்கு. இப்படிதான் வதங்கணுங்க பிரியாணிக்கு, நல்லா கலராக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதுலேயும் நான் சேர்த்துருக்கேன். ஸோ இதில் நம்மளுக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும், ஏன்னா இஞ்சி பூண்டு ஸ்மெல் அடிக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இது பண்ணி வச்சுக்கணும். அடுத்து நம்மளோட தக்காளி.
ம்.
தக்காளி சேர்த்தாச்சா? தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாமா? ஓகே, ஸ்லோ பண்ணியாச்சு. இந்த நேரத்தில் நம்மளுக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் பண்ணுங்க.
இந்த நேரத்தில் தான் நான் வந்து 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நம்ம வந்து 1க்கு 1.5 ஊற்ற போகிறோம். ஏன்னா இது பிரியாணி அரிசி தான் நம்ம செய்கிறது. 1க்கு 1.5. ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம 2 எடுத்துருக்கோமா, அதனால மறுபடியும் ஊற்றியாச்சா. கில்லி பிரியாணிக்கு நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தால் நல்லாயிருக்கும், குலைவாக தான் இருக்கும். அதனால எக்ஸ்ட்ரா 1.5 1.5 நம்மளுக்கு அளவுக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிட்டு ஒன்று ஃபுல்லாக எக்ஸ்ட்ரா ஊற்றிடணும். இதுதான் நம்மளோட அளவு. இவ்வளோதான் தண்ணி. ஓகேவா? இந்த மெத்தடில் நீங்கள் ஊற்றி பாருங்க, ஊற்றி செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும். அடுத்து இதோ புதினாவை போட்டாச்சு. ஒரே ஒரு கைப்பிடி புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி. ஓகேவா? மறுபடியுமே நம்மளுக்கு புதினா கொத்தமல்லி வேணும். அதனால் நம்ம கொஞ்சம் புதினா கொத்தமல்லி ஃபைனலாக வச்சுக்கலாம். இப்போ இவ்வளோ புதினா இருக்குது, கொத்தமல்லி புதினா இவ்வளோ இருக்குது, வச்சுக்கலாம். நம்ம ஆல்ரெடி தயிர் அதில் ஊற்றிருக்கோம். மறுபடியுமே இதில் தயிர் பிரியாணி செய்கிறதே தான், வேற ஒன்றும் இல்லை. புளிப்பு வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கோங்க. நான் லெமன் ஆட் பண்ணல. லெமன் ஆட் பண்ணாலும் நல்லா தான் இருக்கும், ஆட் பண்ணலனாலும் நல்லா தான் இருக்கும். தயிர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி செஞ்சு பாருங்கள், நல்லா தான் இருக்கும். ஓகேவா? இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மட்டன் மசாலா ஆல்ரெடி நம்ம அதிலே சேர்த்துருக்கோம். ஸோ கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலா. அடுத்து நம்ம சேர்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்லி. ஓகேவா? ஓகே. இப்போ நம்ம என்னென்ன மசாலா சேர்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தனியாத்தூள், கரம் மசாலா, காஷ்மீரி சில்லி, மட்டன் மசாலா கொஞ்சம். இதை மட்டும் தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஓகேவா? காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து மட்டன்லேயே ஊற வச்சிருக்கோம், அதனால தான். ஓகே, ஓகே குட்டி, நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லையா, வாஷ் பண்ணி அதை நம்ம வந்து இப்போது இதில் சேர்த்துருவோம். ஓகேவா? இதில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணிலாம் ஊற்றாதீங்க. ஊற்றாமல் நல்லா கிளறி விடுங்க. இந்த கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வர அளவுக்கு நல்லா கிளறி விட்டுருங்க ஃபஸ்ட்டு.
இந்த கிரேவி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும், அது வரைக்கும் நல்லா கிளந்து விடுங்க.
A few minutes later.
பார்த்தீங்களா, இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும், ஸ்லோ பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி இதில் வந்து நம்ம தண்ணி நம்ம அளந்து வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியை இதில் மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கோங்க. எல்லா தண்ணியுமே தான். அவ்வளோதான், எல்லா தண்ணியுமே தான் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நம்ம கலரி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து விசில் போட்டுற வேண்டியதான் இந்த ஸ்டேஜில். ஓகேவா? விசில் போட்டுட்டு உங்கள் மட்டன் எவ்வளோ எந்த விசில் அளவுக்கு வேகுமோ அந்த விசில் எடுத்துக்கலாம். நான் ஒரு 5-6 விசில் விடலாம். இப்போ நம்ம விசில் போட்டாச்சு. விசில் வந்த பிறகு நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? இந்த இதில் எடுத்துகிட்டு போ.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, நம்ம அரிசி போட்டுட்ருக்கோம். நல்லா வந்து கொஞ்சம் கொதிக்கணும். கொதித்த பிறகு நம்ம அரிசி போட்டுட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். கறி வந்து நம்மளுக்கு கரெக்டாக வெந்துருச்சா என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க. எனக்கு இந்த ஸ்டேஜில் வெந்துருச்சு, அதனால் நம்ம எடுத்துகிட்டு அரிசி போட்டாச்சு. ஓகேவா? என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய காலில் வந்து தெரிச்சிருச்சா சூடாக, அதனால தான் நான் ஒரு மாதிரி பதட்டமாக டக்கு டக்குன்னு போட்டுட்ருக்கேன். நீங்கள் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அரிசி போட்டாச்சா, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட லெமன் இல்லை. ஸோ லெமன் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
வந்து புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? நீங்களும் வந்து லாஸ்ட் மினிட்ல வந்து புதினா கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே, சரி, ஓகே. இப்போ நம்மளுக்கு வந்து விசில் அடங்கியாச்சு. அரிசி லாஸ்ட்டாக கதவு சாத்து சில்லுன்ட்டு இருக்கும்ல.
ஏன் ஏசி போட்டு வந்த?
புதினா கொத்தமல்லிலாம் போட்டாச்சு. இப்போ நம்ம கில்லி பிரியாணி எப்படி இருக்குன்னு
காட்டவா எடுத்துட்டு வந்து?
இரு,
இரு காட்டுறேன்.
மேலே கொத்தமல்லி நெய்லாம் நம்ம ஃபினிஷிங்கில் போட்டோம்ல, எப்படி இருக்கு பார்க்கலாம். கலந்து விட்டு இப்படிதாங்க இருக்கணும் இந்த பிரியாணி. அப்பா கரெக்டாக வந்திருக்கு கொல கொலன்னு.
ஆமாம், சூப்பர்.
ஓகே, இப்படிதான் இருக்கணும். ரொம்ப வந்து குழஞ்சிராம ஓரளவுக்கு இப்படி இருக்கணும். கொஞ்சம் நல்லா மசாலாலாம் ஒட்டி இந்த அளவுல இருக்கணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம அல்டிமேட்டாக இருக்கும்.
ஓகேவா? பரவாயில்ல, நல்லா இருக்கே.
என்ன பண்ற?
ஆன் பண்ணி வச்சிருக்கேன். வாவ்,
தான். இதுல ஒரு முட்டை,
ஏய் சூப்பரப்பு.
நம்ம ஒரு முட்டை குட்டிக்கு ஒரு முட்டை எனக்கு. அம்மா இது கிட்ட அழகா காட்டு, இந்த போட்டோ எடுத்துக்கோ.
வா,
கில்லி பிரியாணி
கலக்கிறோம்.
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பாரு.
எனக்கு ஊட்டி விடு. பரவாயில்ல, நல்லா வெந்துருச்சு. இரு, வேணும் எனக்கு.
மட்டன் இது சாப்பிடு, சூப்பரா. ஃபர்ஸ்ட் சாப்பாடு ஊட்டவா?
ஊட்டு.
சூப்பரா இருக்கு. என்ன
இது எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு? எப்படி கற்றுக்கிட்ட? யார் சொல்லி கொடுத்தா? நானா?
இது வந்து நல்லா பெரிய பெரிய ரெசார்ட்லலாம் இருக்கும். இது வந்து இதோட ப்ரைஸே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன் நினைக்கிற வீடியோலேயே 1200 ரூபாய். ப்ரைஸ் அதிகமான பிரியாணினா 1500 ரூபா சொல்லிட்டு கில்லி பிரியாணின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதை நீங்கள் அவ்வளோ ரேட்டு கொடுத்து சாப்பிட்றதுக்கு வீட்டில் சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்கும். நான் செஞ்ச மெத்தட்ல செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும்.
ஃபர்ஸ்ட்லாம் வந்து அவள் குக்கரில் கறியை தனியாக வேக வச்சிருவா. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கா.
செம்மையா இருக்கு தானே?
தனியாக வேக வைக்காம இது கூட போட்டு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கா.
அல்டிமேட்டா இருக்கு. இந்த பீஸ் மட்டன் வெந்திருக்கு தானே?
ம் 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 ம். ஓகே, முட்டை பாருங்க.
நல்லா இருக்கு.
ஓகேங்க,
இந்த மாதிரி கண்டிப்பா நீங்களும் செஞ்சு பண்ணி பாருங்க. மசாலாலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு சூப்பரா செஞ்சு பண்ணி பாருங்க.
செம்மையாக செஞ்சுருக்கா. இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
குட்டிக்கு மட்டன் பிரியாணி பிடிக்கவே பிடிக்காது.
நான் சாப்பிட்டுட்ருங்க.
ஏன்னா இது வந்து டேஸ்டா இருக்கும், நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னேன். இவங்க அதுக்குன்னே சரி எப்படிதான் இருக்கும் செஞ்சு கொடு பாக்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப பீஸோட வச்சு உங்களுக்கு ஊட்டுவோம். நல்லா இருக்கு தானே? சூப்பரா. இந்த மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும்.
நீங்கள் கேட்டன்றதுக்காகவே இந்த மட்டன் பிரியாணி பண்ணோம். ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க.
ஆமா, முட்டை வச்சு சாப்பிட்டு பாருங்க.
சமையல் வீடியோ பண்ணுறது வந்து வெயில்னால எங்களால் சமைக்க முடியல, அதனால தான் இப்போ செஞ்சுருக்கோம். ஸோ ஓகே, மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கேட்டாடா, பாய்.
பாய்.